அனைவருக்கும் வணக்கம். Varahi Narpavi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து இப்போ இந்த ஒரு மாதம் 2 மாதமாகவே கேளக்கியர் சித்தர் அப்படின்ற ஒரு சித்தரப்பா வந்து எல்லாருடைய மனசுலேயும் இடம் பிடிச்சிட்டாங்க. அவங்க வர்றதுக்கு உண்டான அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளைப்பட்டாம்பூச்சி, கருவண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஃபஸ்ட்டு டைம் இப்போ எல்லோரும் மேக்ஸிமம் வந்து ஓகே எங்களுக்கு தெரிஞ்சாங்க, நாங்கள் பார்த்தோன்னு ஒரு 50% ஆஃப் பீப்புள் வந்து நாங்கள் பார்த்துட்டோன்ட்டு, ஒருத்தருக்கு வந்து நாங்கள் இன்னுமே நமக்கு தீபம் ஏற்றி தண்ணி வச்சுட்டு நாங்கள் பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு காட்சி கொடுக்கல அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க இல்லைங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு டைம் ஒரு டைம் இல்லை நாங்கள் பார்த்தோன்னு சொன்னவங்களுக்கு ரெகுலராகவே அவர் காட்சி கொடுப்பாரா அப்படின்றதான். அவங்க ரெகுலராகவே அபிஜித் முகூர்த்தமோ இல்லை மார்னிங்கோ இல்லை ஈவினிங்கோ இல்லை நைட் 11 o'clock அவங்க உட்காரும் பொழுது அவங்களுக்கு பட்டாம்பூச்சியாக காட்சி கொடுக்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டைம் உட்காரும்போது அப்பா வந்து இப்போ நம்ம வந்து 10 நாள் தொடர்ந்து பண்ணியும் காட்சி கொடுக்கல. ஒரு நாள் வந்து வெள்ளை பட்டாம்பூச்சியாகவும் கருவண்டாவும் அவர் அப்பா வந்து நம்ம கண்ணுக்கு தெரிகிறாரு. அது உண்மையா, நிஜமாவே சித்தரா அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம ஒரு நாள், அப்புறம் மறுபடியும் 2 நாள் 3 நாள் உட்காருன்னு வச்சுக்கோங்க. தொடர்ந்து அட் அ டைமில் அவர் வந்துக்கிட்டு ஆமாம் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காக, ஆமாம் நான் தான் உனக்கு நான் தான் காட்சி கொடுக்குறேன் மகளே அப்படின்னு வர்றதுக்கு அவர் வருவார். அதுக்கப்புறம் தொடர்ந்து கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குவாரா அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எதிர்பார்க்கறது கூடாது. நம்ம ஒரு நாள் வருவார், ஒரு நாள் வர மாட்டார். வராத பொழுது ஓகே நம்ம நினச்சது தப்போ அப்படின்னு நீங்கள் சந்தேகப்பட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பதிவு. நம்ம ஒரு 3 நாள் கண்டினியூஸாக வர்றாரு, ஓகே இது சித்தரப்பா தானே, நம்ம சந்தோஷம் ரொம்ப ஹாப்பி பட்டுப்போம். பட்டுட்டு ஆமாம் எனக்கும் காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் நம்ம போட்டுருவோம். பட் அதுக்கு வர்ற அடுத்தடுத்து வர நாட்களில் நமக்கு வெள்ளைப்பட்டாம்பூச்சியாவோ கருவண்டோ தென்படலை அப்படின்னாக்கா, இல்லை நம்ம பார்த்தது அவர் இல்லை போல அப்படின்ற உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் எழவே கூடாதுங்க. 100% அவர் சித்தரப்பா தான், நோ டவுட்டு. அது உங்களுக்கு காட்சி கொடுத்தது சித்தர் அப்படின்ற நீங்கள் ஆணித்தரமாக பரிபூரணமாக நம்பிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா ஜபம். உங்களுடைய கோரிக்கையை வைக்கணும். ஃபஸ்ட்டு கோரிக்கையை வச்சுட்டு 108 முறை 1008 முறை உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சொல்ல வேண்டியது மந்திர ஜபம் மட்டுமே. அது அவர் பார்த்துப்பார். தயவு செஞ்சு யாருமே அந்த டவுட்டே நீங்கள் படவே வேணாம். அப்புறம் ரேர், அதுக்கப்புறம் வந்து 10 நாள் கழிச்சோ அப்புறம் வந்து ஒரு 15 டேஸ் கழிச்சோ கண்டிப்பாக நீங்கள் நினைக்கும் பட்சத்தில் டக்குன்னு வந்து நிற்பாங்க. ஸோ அந்த இடைப்பட்ட நாளில் நம்ம மனசு மாறிடவோ ஜபம் பண்ணுறதையோ நிறுத்திடக்கூடாது. வேண்டாம், நம்ம 3 நாள் வந்தாங்க அதுக்கப்புறம் காணோம், ஒரு வேளை அவரா நம்ம பிரம்ம, இது எல்லாமே நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நிச்சயம் சித்தரப்பா தான், 100% சித்தரப்பா தான். நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சுட்டு மறுபடியும் அப்பா வருவீங்களா அப்படின்னு கேட்டு பாருங்கள். நிச்சயமாக பட்டாம்பூச்சியாகவும் கருவண்டாவும் நிச்சயமாக காட்சி கொடுப்பாருங்க.
இப்போ நம்ம பேரண்ட்ஸ் இருக்காங்கன்னா ஒன்ஸ் இதுதான் அப்பா இதுதான் அம்மான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெகுலராகவே அவங்க வந்து நம்மக்கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்க மாட்டோம் இல்லைங்களா? அதே போல் தான் நம்ம சித்தரப்பாவும் ஒன்ஸ் ஒரு டைம் 2 டைம் 3 டைம் உங்கள் சந்தேகம் நிவர்த்தியாகி இவர் தான் சித்தரப்பா தான் அப்படின்னு நீங்கள் உணர்ந்த பின்னே சந்தேகப்படாதீங்க. அது எப்போன்னாலும் அதுக்கப்புறம் 10 நாள் ஒரு மாதம் கண்டிப்பாக இடைப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு பட்டாம்பூச்சியாக வந்து காட்சி கொடுப்பாருங்க. பரிபூரணமாக நம்பி உங்கள் கோரிக்கைகளை மட்டும் வச்சு நீங்கள் மந்திர ஜபம் மட்டும் பண்ணிக்கிட்டே இருங்கங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன்ங்க.